வணக்கம் நண்பர்களே. கடந்த 2018வது வருஷம் காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் பகுதியை சேர்ந்த அபிராமி என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி தனக்கு ஏற்பட்ட கள்ளக்காதல் மோகத்தால தனக்கு பிறந்த 6 வயது மகனான அஜய் மற்றும் 4 வயது மகளான காரணிகா இந்த 2 குழந்தைகளுக்கும் தூக்க மாத்திரை கொடுத்து கொலை பண்ணிட்டாங்க. இந்த வழக்குக்குண்டான தீர்ப்பு இன்னைக்கு தான் வந்திருக்குது. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, காஞ்சிபுரம் மாவட்டம் முதன்மை நீதிபதி பாவு செம்மல் அவர்கள் இந்த அபிராமி மற்றும் இந்த கொலைக்கு சம்பந்தமா இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரம் இவங்க 2 பேரும் சாகும் வரை, அதாவது ஆயுள் தண்டனை கொடுத்து தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. ஸோ இது கிட்டத்தட்ட இந்த சம்பவம் நடந்து 7 ஆண்டு ஆயிடுச்சு. ஸோ இன்னைக்கு தான் அதுக்குண்டான தீர்ப்பு வந்திருக்குது. ஸோ இன்னைக்கு இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ குறிப்பா வந்து பார்த்தோம் அப்படின்னா, அபிராமி சரியான வயசுல தான் திருமணம் செஞ்சிருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய கணவன் பெயர் விஜய். ஸோ அவருக்கு 30 வயசு, அபிராமிக்கு 25 வயசு. இது எப்போ அப்படின்னா இந்த சம்பவம் நடக்கும்போது 2018. அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுடைய கணவன் விஜய் வந்து ஒரு தனியார் பேங்க்ல வந்து வேலை செஞ்சுட்டு வராரு. அது மாதிரி அவரு வேலை செஞ்சுட்டு வர்றதுல அபிராமி வீட்டுல தனியா இருந்திருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா தனக்கு பிறந்த அந்த 2 பசங்க கூட பாத்தீங்கன்னா பள்ளிக்கூடம் போறதுனால இவங்க தனியாவே இருந்திருக்கிறாங்க. இந்த தனியான நேரத்தை அவங்க ரீல்ஸ், அதாவது சோசியல் மீடியால ரீல்ஸ் எல்லாம் போட்டு கொஞ்சம் பிரபலம் அடைஞ்சிருக்கிறாங்க. இது மாதிரி இருக்க இவங்க வீட்டை ஒட்டியே ஒரு நபர் என்ன பண்றாங்க அப்படின்னா பிரியாணி கடை நடத்திட்டு வந்திருக்கிறாரு. ஸோ அந்த பிரியாணி கடையில வேலை செஞ்சவர் தான் மீனாட்சி சுந்தரம். அபிராமி அங்க போறது, பிரியாணி வாங்குறது, இது மாதிரி இருக்க கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய மொபைல் நம்பர் இவங்க 2 பேருக்கும் மொபைல் நம்பர் அவருக்கும் அவருடைய மொபைல் நம்பர் இவருக்கும் அப்படியே ஷேர் பண்ணிக்கிறாங்க. இது மாதிரி இருக்க ஸோ ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, ஃபோன் பண்ணி இவங்க சொல்லிடுவாங்க, அவன் வீடை தேடி எடுத்துட்டு கொடுத்துட்டு போயிடுவான் பிரியாணி. ஸோ இதே மாதிரியே போயிருக்கு. இது பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமா கள்ளக்காதலா மாறி இருக்கு. ஸோ இது மாதிரி இருக்க நம்மளுடைய கள்ளக்காதலுக்கு உங்களுடைய பசங்க தான் ரொம்ப பிரச்சனையா இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, ஸோ நமக்கு எல்லாருக்குமே தெரியும், அந்த 2 பசங்களும் என்னதான் வீட்டுல 5 நாள் பள்ளிக்கூடம் போயிட்டா கூட மற்ற 2 நாள் வீட்டுல இருப்பாங்க. ஸோ இது கூட அவங்களுக்கு ரொம்ப ஒரு தொந்தரவா இருக்கு. அதே மாதிரி மீனாட்சி சுந்தரம் என்ன சொல்லியிருக்கிறான் அப்படின்னா, உங்களுடைய 2 பசங்களும் இல்லை அப்படின்னா நாம தனியா போயிட்டு ஒரு புது வாழ்க்கையை நம்ம ரீஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா உனக்கு 25 வயசு தான் ஆகுது, எனக்கு 25 வயசு தான் ஆகுது, இது வந்து ஒரு திருமண ஸ்டேஜ் தான். ஸோ ஆகையினால் நம்ம புது லைஃப் போயிட்டு நம்ம ரீஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அபிராமி கிட்ட சொல்ல, தான் 10 மாதம் சுமந்து பார்த்த குழந்தைகள் அப்படின்னு கூட கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சியே இல்லாம மனித மிருகமா மாறி அந்த 2 குழந்தைகளுக்கும் ஸோ பாலில் வந்து தூக்க மாத்திரை கொடுத்து அந்த 2 குழந்தைகளும் கொலை பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது மாதிரி இருக்க இந்த விஷயம் அவங்களுடைய கணவன் விஜய்க்கு போயிருக்கு. ஸோ அவர் வீட்டுக்கு வந்தா அபிராமியும் இல்லை, மீனாட்சி சுந்தரமும் இல்லை. ஏன் அப்படின்னா இவங்க 2 பேரும் தப்பிச்சு எங்க போறாங்க அப்படின்னா கேரளாவுக்கு போயிடணும் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அது மாதிரி கேரளாவுக்கு தப்பித்து செல்லும் போது இவங்களை என்ன பண்றாங்க அப்படின்னா கன்னியாகுமரியில் வச்சு ஸோ கன்னியாகுமரி மாவட்ட அங்க இருக்கக்கூடிய போலீஸ் அவங்களை கைது பண்ணி ஸோ காஞ்சிபுரம் குன்றத்தூர் ஸோ அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து அனுப்பிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி வந்த சமயத்துல அவங்க தொடக்கத்துல இது பத்தி எனக்கு எதுவும் தெரியாது, நான் எப்படி என்னுடைய மகளுக்கு கொலை பண்ணுவேன் அது மாதிரிலாம் சொல்லியும் கூட ஸோ அங்க நடந்த காஞ்சிபுரம் மகிழா நீதிமன்றத்தில் நடந்த வழக்குல ஸோ இவங்க தான் கொலை பண்ணாங்க அப்படின்னு சொல்லி இவங்க மேல கேஸ் ப்ரூவ் ஆயிருந்து. பட் இருந்தாலும் இது வந்து அவங்க மேல்முறையீடு பண்ணணும், இதை பண்ணணும், அதை பண்ணணுன்ட்டு கொஞ்ச நாள் அப்படியே டைம் இழுத்துட்டு வந்தாங்க. ஸோ இருந்தாலும் அதுக்குண்டான தீர்ப்பு இன்னைக்கு கொடுத்துருக்குறாங்க. இதுல என்ன வந்திருக்குது அப்படின்னா, அபிராமியும் மீனாட்சி சுந்தரமும் அவங்க 2 குழந்தைகள் அவங்க தான் கொலை பண்ணாங்க அப்படின்றது 100% ப்ரூஃப் ஆகுது. இப்போ அவங்க 2 பேருக்கும் ஆயுள்நாள், அதாவது ஆயுள் தண்டனை கொடுத்து தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. ஸோ இதற்காக வாதாடிய நீதிபதி, அரசு வக்கீல் நீதிபதி பேர் வந்து பார்த்தீங்கன்னா சசிரேகா. உண்மையிலே அவங்கள வாழ்த்தி தான், ஸோ பாராட்டி தான் ஆகணும். அதே மாதிரி இந்த தீர்ப்பை கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ ஊப்பா செம்மல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நீதிபதி. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்ட முதன்மை நீதிமன்ற நீதிபதி இவங்க. ஸோ உண்மையிலே இவங்க 2 பேருக்கும் வாழ்த்துக்கள். அதே மாதிரி இது மாதிரியான தவறுகள் யார் ஒருத்தருமே செய்யக்கூடாது அப்படின்றதுக்கு முன் உதாரணமான ஒரு தீர்ப்பு தான் இந்த தீர்ப்பு. ஓகே நண்பர்களே, தயவுசெய்து இது மாதிரி யார் இது மாதிரி பண்ணாதீங்க. இந்த உலகத்துல ஒரு ஆண் குழந்தை மற்றும் ஒரு பெண் குழந்தை பிறகுது அப்படின்னா அவங்க உண்மையாலே அதிர்ஷ்டசாலி தான். அபிராமி அதை கொஞ்சம் கூட தெரியாம என்னவோ கள்ளக்காதலன் அப்படியே தூக்கி நிமித்திடுவோம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல போயிட்டு அவங்களுடைய லைஃப் சுத்தமா ஸ்பாயில் பண்ணி இப்போ ஆயுள் தண்டனை கொடுத்து தீர்ப்பளிச்சு அவங்க லைஃபே குட்டிச்சோரா போயிடுச்சு அப்படின்றதை எல்லாரும் மனசுல வச்சுக்கோங்க.
அவங்களுடைய லைஃப்.
ஸோ நன்றி. இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி.